உலக வங்கிகளின் தாய் எனப்படுவது எது? ஏ ரிசர்வ் வங்கி, பி இங்கிலாந்து வங்கி, சி பஞ்சாப் நேஷனல் வங்கி, டி கர்நாடகா வங்கி. ஆன்சர் பி இங்கிலாந்து வங்கி. கேள்வி 2. எந்த உயிரினத்தால் 6 நாட்கள் வரை சுவாசிக்காமல் உயிருடன் இருக்க முடியும்? ஏ நாரை, பி தவளை, சி தேள், டி கீரிப்பிள்ளை. ஆன்சர் சி தேள். மத்திகளுக்கு மொத்தம் எத்தனை பற்கள் உள்ளது? ஏ 15,000, பி 20,000, சி 30,000, டி 28,000. ஆன்சர் பி 20,000. தமிழ் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? A Manimekalai, B Silappatikaram, C Tolkappiyam, D Seevaka Chintamani. Answer C Tolkappiyam. கவிஞாயிறு என்று அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார்? A Vanidasan, B Bharathiyar, C Bharathidasan, D Thara Bharathi. Answer D Thara Bharathi. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? ஏ 5, பி 2, சி 3, டி 4. ஆன்சர் சி 3.